வணக்கம். இந்த காணொலி மூலம் நாம் ஆய்வு செய்ய இருப்பது கிறிஸ்தவ போதகர்களின் வீழ்ச்சி பற்றி தான். ஆன்மீக வீழ்ச்சி. போதகர்கள் மட்டுமல்ல, ஆன்மீகத்தில் பக்தர்கள் பலரின் வீழ்ச்சிக்கும் பல பாவங்கள் காரணமாக இருக்கின்றன. விபசாரம், பொருளாசை, பல்வேறு இச்சைகள் போன்றவை வீழ்ச்சிக்கு வழிநடத்தும் முக்கிய பாவங்களாக கூறலாம். இது போன்ற பாவங்களில் போதகர்கள் ஏன் விழுகிறார்கள் என்பதை ஆய்வு செய்வது மிக மிக அவசியம். இது ஒவ்வொருவரையும் விழிப்புணர்வு அடைய செய்யும் என்பதால் தொடர்ந்து இந்த காணொலியை கடைசி வரை கவனியுங்கள்.
வேதமும் வியாக்கியானமும்.
இந்த காணொலியை சற்று கவனமாக கவனியுங்கள். போதகர்களில் ரெண்டு வகைகள் உள்ளனர். ஒன்று போலி, மற்றொன்று அசல். போலியில் மூன்று வகைகள் உள்ளனர். ஒன்று, பணம் சம்பாதிக்கும் நோக்கத்தில் போதக ஊழியத்தை செய்வது. அவர்களை திருத்த முடியாது, ஏனென்றால் அவர்களுக்கே அவர்கள் செய்யும் குற்றம் தெரியும். பணத்திற்காக தெரிந்தே அதை அவர்கள் செய்கின்றனர். ரெண்டாவது, சொந்த அறிவு, சொந்த திறமை, மற்றவர்களுடைய அதிக விஷய ஞானம் இருப்பவர்கள் தங்களுடைய சொந்த திறமைகளை போதக ஊழியத்தில் நுழைத்துக் கொள்கின்றனர். இவர்கள்தான் அதிகமாக கவனிக்கப்படுகின்றனர். பாடல், இசை போன்ற திறமையை இதில் கொண்டு வந்து விடுகின்றனர். கூட்டம் சேர்ந்த பிறகு அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக படிப்படியாக தீர்க்க தரிசனம் சொல்வது, நோய்களை குணமாக்குவது போன்ற அழைக்கப்படாத ஊழியங்களில் இறங்கி விடுகின்றனர். இது மிகப்பெரிய போலித்தனம். மூன்றாவதாக பரிதாபத்துக்குரிய காரியம் என்னவென்றால், தங்களை ரட்சிக்கப்பட்டவர்களாக கருதி கொண்டு அது தெரியாத நிலையிலேயே ரட்சிக்கப்படவில்லை என்பது தெரியாத நிலையில், சரியான வகையில் வழியில் ரட்சிக்கப்படவில்லை என்பதை தெரியாத நிலையில் தங்களை அழைக்கப்பட்டவர்களாக கருதி கொண்டு போதகம் செய்யும் ஒரு கூட்டம். ஆக இப்படி மூன்று வகையான கூட்டங்களை, போலி ஊழியர்களை, போதகங்களை நாம் கவனிக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களை எப்படி அறிந்து கொள்வது என்று கேட்டால், பக்தி மார்க்கத்துக்குள் வராத எவராலும் போலி எது அசல் எது என்பதை கண்டுபிடிக்க முடியாது என்பதுதான் கவலை கவலை அளிக்கும் ஒரு விஷயமாக உள்ளது. போதகத்தில் நாம் மிகவும் கவனிக்க வேண்டிய ஒன்று, தீர்க்க தரிசன தீர்க்க தரிசன ஊழியம், சுகமளிக்கும் ஊழியங்கள் போன்றவை தேவனின் சித்தப்படி அந்தந்த நபர்களிடம் போய் அதை நாம் சொல்லிவிடலாம். இது பற்றி தீர்க்க தரிசனம் இது, இது பற்றிய சுகமளிக்கும் காரியத்தில் இன்ன விஷயத்தை தேவன் கூறுகிறார் என்று அந்தந்த நபர்களிடம் நாம் அதை வார்த்தைகளை, அந்த வார்த்தைகளை தேவன் தரும் வார்த்தைகளை கூறிவிடலாம். ஆனால் போதக ஊழியம் என்பது அப்படிப்பட்டதல்ல. போதகம் அனைவருக்கும் கூறப்பட வேண்டிய விஷயம், குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டுமல்ல. எனவே போதகம் என்பது தேவன் தந்த வார்த்தையாக இருக்க வேண்டும். அதை போதகரின் உள்ளம் அறிந்து கொண்டிருக்க வேண்டும், இது தேவன் தான் தந்தார் என்பதை. ஏனென்றால் போதகனாக நானாக முன்வந்து எனது சொந்த அறிவின்படி மாறபாடாக எதையாவது நான் போதித்து விடக்கூடாது. அப்படி போதித்து விட்டேன் என்றால் அது ஒரு தனி நபரை தனி நபரின் ஆன்மீக வாழ்க்கையில் இருந்து விலக செய்துவிட்டால் அது எனக்கு மிகப்பெரிய குற்றமாக அமைந்துவிடும். மட்டுமல்ல, எனது சந்ததிக்கும் நான் செய்த துரோகமாக அமைந்துவிடும். இதை நான் கூறவில்லை, என் வார்த்தை அல்ல இது. சங்கீதம் எழுபத்தி மூணு பதிமூணு பதினாலு பதினைந்தாம் வசனங்களை பாருங்கள். நீங்களும் படித்து பாருங்கள். நான் அதன் சாராம்சத்தை மட்டும் சொல்கிறேன். அதாவது வசனங்கள் சொல்வது என்னவென்றால், துன்மார்க்கன் சாகும் வரை நன்றாக வாழ்கிறான், ஆனால் நான் அவனைப் போல் பாவங்களை செய்யாததினால் கடுமையாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று மற்றவர்களுக்கு நான் போதித்து விட்டேன் என்றால் உம்முடைய பிள்ளைகளின் சந்ததிக்கும் துரோகியாவேன் என்று அந்த வார்த்தைகளை எழுதிய பக்தன் பதறுகிறான். தவறாக போதித்து விட்டால் நான் இனி ஒரு சந்ததிக்கும் துரோகியாகி விடுவேன் என்று மிகவும் பயறுகிறார். அதாவது பக்திக்குள் வந்தால் நேர்மையுடன் வாழ வேண்டிய ஒரு அவசியம் வந்துவிடும். அதனால் கஷ்டம்தான் மிஞ்சும் என்ற அர்த்தத்தில் போதித்து விட்டால் பலர் பக்தியை நாடாமல் போய்விடுவார்கள். இது தேவனுக்கு எதிரான காரியமாகிவிடும் என்பதால் அந்த பயத்தை அந்த பக்தன் வெளிப்படுத்துகிறார். அந்த சங்கீதத்தை எழுதியவன் வெளிப்படுத்துகிறார். அதாவது போதனை எப்படி இருக்க வேண்டும் என்றால், என்ன நடந்தாலும் உயிரே போனாலும் பக்தியை விட்டு அகலக்கூடாது என்பதுதான் சரியான போதனை. கஷ்டத்தை அல்ல, பக்தியை முன்னிலைப்படுத்துவதுதான் அந்த போதனையின் நோக்கமாக இருக்க வேண்டும். இதை போதகர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக போதகம் மிகுந்த பய பக்தியுடன் செய்யப்பட வேண்டும் என்பது வேதம் காட்டும் எச்சரிக்கை. எனது சொந்த அறிவை மற்றவர்களுக்கு தேவ போதனை என்று நான் போதிக்க கூடாது. ஏனென்றால் அதிக ஆக்கினை அடைவோம் என்பதால் போதகர் ஆகாதிருங்கள் என்று வேதம் மற்றொரு இடத்தில் எச்சரிக்கிறது. அதை யாக்கோபு மூணு ஒன்னில் காணலாம். ஆனால் இன்றைய போதனைகள் அப்படி உள்ளன, அப்படியாகவா உள்ளன? அதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். மிகவும் மோசமான ஒரு போதனையை நான் கேட்டபோது சற்று அதிர்ச்சி அடைந்து விட்டேன். எது என்றால், ஒரு முறை ரட்சிக்கப்பட்டு கிருபையை பெற்றுவிட்டால் பின்னர் பாவம் செய்தாலும் அதை தேவன் மன்னிக்கிறார் என்று போதிக்கிறார்கள். அதாவது மற்றவர்களைப் போல் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நாமும் பாவங்களே செய்து விட்டாலும் அதில் ஒன்றும் தவறில்லை என்ற ஒரு எளிதான இயல்பு வாழ்க்கை வாழ போதிக்கின்றனர். கிறிஸ்தவ வாழ்க்கை தவ வாழ்க்கை. முதலில் அதை புரிந்து கொள்ள வேண்டும். வேதத்தை மிகச்சரியாக நூல் பிடித்தாற் போல் பின்பற்ற முடியாமல் உலகமும் வேண்டும் தேவனும் வேண்டும் என்ற இரண்டு இடத்திலும் கால் வைத்து இருப்பவர்களுக்கு இந்த இது போன்ற போதனைகள் வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதனால்தான் அப்படிப்பட்ட போதி போதனை செய்பவர்களுக்கு காணிக்கையை அள்ளி குவிக்கின்றனர். ஆனால் இந்த போதனை உண்மையாகவே பாவத்திற்கு தப்பி ஓடும் பக்தர்களையும் பாவத்தில் வழுக்கி விழுந்து விழ செய்துவிடும். ஆத்துமாக்களை பாவத்திற்கு வழிநடத்தி வழிநடத்தும் இப்படிப்பட்ட போதகர்களுக்கு மிகுந்த வருத்தத்துடன் நான் சொல்வது, உங்கள் போதனை உங்கள் வீட்டுக்குள்ளேயும் நுழையும் என்பதுதான். அதனால் மிகுந்த எச்சரிக்கையாக இருங்கள். வேதம் அதற்கென்று வைத்துள்ள ஆக்கினையை எதிர்கொள்ள வேண்டியதாகிவிடும். ஆக்கினையை பற்றி நான் சொல்லவில்லை, மேலே நான் சொன்ன அந்த வசனமே சொல்கிறது. அதிக ஆக்கினை அடைவோம் என்று அந்த வசனம்தான் கூறுகிறது. அதை அதை அதைத்தான் நானும் சொல்கிறேன், ஜாக்கிரதையாக போதியுங்கள். பாவங்களுக்கு ஓடி தப்பித்துக் கொள்கிறீர்கள் என்பதுதான் வேதத்தின் அடிப்படை போதனை. வேத வசனங்கள் கூறும் சத்தியங்கள் எப்பொழுதுமே பாவ மனதை அறுக்கும், குத்தும், கசக்கத்தான் செய்யும். எனவே அதில் இனிப்பை தடவி விடாதீர்கள், உள்ளதை மட்டுமே போதியுங்கள். அடுத்ததாக, ஒவ்வொருவரும் உண்மையான ரட்சிப்பை அடைந்திருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தில் மனம் கசந்து பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி விட்டதாக நினைக்கிறார்கள். ஒரு வசனத்தை எப்பொழுதுமே தப்பாக போதிக்க போதிக்கும் நிலை உள்ளது இப்பொழுது. தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்ற வசனம் ஒரே கோணத்தில் மட்டுமே போதிக்கப்படுகிறது. அதாவது மறைத்த பாவத்தை தேவனிடம் அறிக்கை செய்து அந்த பாவத்தை விட்டுவிட வேண்டும் என்று மட்டும் போதிக்கப்படுகிறது. தேவனிடம் பாவத்தை மறைக்க முடியுமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அந்த வசனம் காட்டும் உண்மையான சத்தியம் என்னவென்றால், பாவத்தை யாரிடம் மறைக்கிறோமோ அவரிடம்தான் அதை அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு விட்டுவிட வேண்டும் என்பதுதான். அதனால் தான் முன்பே சொன்னேன், வேத சத்தியம் கசக்கும் என்று. இதை நான் ரட்சிப்பின் போது செய்தோமா என்பதை சிந்திக்க வேண்டும். வேதத்தின் வசனங்களின் அடிப்படையை கவனித்தால் மனிதர்களுக்கு ரெண்டு விதமான அழைப்புகள் விடுக்கப்படுவதை கவனிக்க முடியும். ஒன்று, பாவியை ரட்சிப்புக்காக அழைப்பது. ரெண்டாவது, ரட்சிக்கப்பட்டவனை மேலும் பரிசுத்தமடைவதற்கு அழைப்பது. இதற்கான வசனங்களை குழப்பிக்கொள்ளக்கூடாது. பாவியானவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று வசனம் போதிக்கவில்லை. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்றுதான் வசனம் கூறுகிறது. எனவே இதில் ஜாக்கிரதையாக நாம் கவனித்து நடந்து கொள்ள வேண்டும். ஆகவே நம்மை பற்றிய ரட்சிப்பின் காரியங்களை நாம் எப்படி எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்பதை சீர்தூக்கி பார்ப்பது அவசியம். இப்போது அதை பார்ப்போம். பாவிக்கான அழைப்பின்படி பார்த்தால் மூன்று விதமான ரட்சிப்புகளை அடைய வேண்டும். மனிதன் ஆவி, ஆத்மா, சரீரம் ஆகியவற்றின் ஒருமித்த உருவம். அந்த வகையில் நாம் செய்து வரும் பாவங்களின் வகைப்பாடுகளையும் கவனித்தால், முதலாவது சரீர ரீதியான ரகசிய பாவங்கள். அது என்னென்ன பாவங்கள் என்பதை நான் விளக்க தேவையில்லை. ரெண்டாவது, ஜென்ம சுவாபங்களினால் செய்யும் பாவங்கள், தகப்பன் தாயிடத்தில் வந்த மூதாதையரிடம் வந்த குணங்கள், உதாரணமாக கோபம், எரிச்சல் போன்றவற்றை கூறலாம். மூன்றாவதாக உள்ளத்திலிருந்து புறப்பட்டு வரும் எண்ணங்களினால் செய்யும் பாவங்கள், பெருமை, பொறாமை, கர்வம், கௌரவம் போன்ற மற்றும் பலவித இச்சைகள் என சகட்டு மேனிக்கு இந்த மனசில் இவையெல்லாம் உள்ளன. இவை இதுவும் இந்த மூன்று விதமான பாவங்களையும் வேதம் என்ன கூறுகிறதோ அதைத்தான் நானும் இங்கே சொல்லுகிறேன். இந்த மூன்று வகையான பாவங்களிலும் இருந்து மீட்கப்படுவதுதான் ரட்சிப்பு அல்லது பாவ மீட்பு. இப்போது யோசியுங்கள், இந்த வகையில் ரட்சிப்பை நாம் பெற்றிருக்கிறோமா? ரட்சிக்கப்பட்டவர்களாக நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு நான் முன்வைக்கும் கேள்வி இது. ஆக சரீர பாவங்களை விட்டு, சரீர பாவங்களை மட்டுமே விட்டுவிட்டு சிலர் தங்களை ரட்சிக்கப்பட்டவர்களாக கருதி கொண்டிருப்ப இருப்பார்கள். ஆனால் மற்ற பாவங்களை அவர்கள் மற்றவர்கள் போல் இயல்பாக செய்வார்கள். இதெல்லாம் ரட்சிப்பு அல்ல. இன்றொன்றும் ரட்சிப்பின் இலக்கணத்தை இயேசு எவ்வளவோ சொல்லியிருக்கிறார். அதில் ரெண்டை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த ரெண்டு என்னவென்றால், உலகெங்கும் உள்ள போதகர்களை ஆட்டுவித்து வரும் பொருளாசை, விபச்சாரம். ரெண்டு பற்றி மட்டும் இந்த காணொளியில் நான் கூறுகிறேன். முதலில் பொருளாசை. பொருளாசை பாவத்தை, அதாவது மற்றவரின் பணம், சொத்து போன்றவற்றை அநியாக அநியாயமாக எடுத்திருந்தால் இயேசு கூறும் இலக்கணத்தின்படி அதை உரியவரிடம் திருப்பி கொடுத்து விட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும், தேவனிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வேதம் போதிக்கிறது. இதை சகேயுவின் வாழ்க்கையில் நாம் காண முடியும். வேதத்தை போய் படியுங்கள், சகேயுவின் வாழ்க்கை பற்றி அதில் படியுங்கள். இந்த குற்றத்தை அவன் சொல்கிறான், அநியாயமாக சம்பாதித்திருந்தால் சம்பாத்தி அந்த சம்பாத்தியத்தை நாலு மடமாக உரியவரிடம் கொடுப்பேன் என்றான். இயேசுவிடம், போதகரிடம், ஊழியரிடம் அதை கொடுக்கவில்லை, உரியவரிடம் அதை கொடுக்கிறார். அதன் பின்னர் தான் இயேசுவே அதை சொல்கிறார், ரட்சிப்பு அவனுக்கு நேரிட்டது என்று. ஆக இப்போது ஒவ்வொரு தொழிலையும் நீங்கள் நினைத்து பாருங்கள். அநியாய கட்டணம் வாங்கி மோசடி செய்திருந்தால், நிர்பந்தித்து லஞ்சம் வாங்கியிருந்தால், கல்வியிடம் அரசு பணிகளை லஞ்சம் கொடுத்து பெற்றிருந்தால் என்ன செய்ய வேண்டும்? அதை திருப்பித்தான் கொடுக்க வேண்டும். இதில் வழக்கு வரலாம், சிறை வரலாம், இவையெல்லாம் வரத்தான் செய்யும். ஆனால் மற்றொன்றையும் நாம் கவனிக்க வேண்டும். நீங்கள் பணம் கொடுத்து வாங்கியிருந்த அந்த விஷயங்கள் எல்லாம் அடுத்தவனுக்கு, வேறொருவனுக்கு கிடைத்திருக்க வேண்டியது. நாம் அதை லஞ்சத்தால் பெற்றுவிட்டோம் என்பதால் என்பதால் அவன் படும் இன்னல்களுக்கு நாமும் பங்கு என்பதையும் மனதில் கொள்ளுங்கள். அப்படி வந்த வேலை, தொழில் போன்றவற்றை போன்றவை அவை தரும், அவை பெரும் பெரிய பொருளாதாரத்தை தரக்கூடும், நல்ல வசதியை தரக்கூடும். ஆனால் வெவ்வேறு விதங்களில் சமாதான குறைவை ஏற்படுத்துவதோடு ரட்சிப்பின் பாதையையும் வந்தடைய மிகப்பெரிய தடையாக இருந்துவிடும். இது நாம் எங்கெல்லாம கவனித்திருக்கிறோம். பணக்காரராக இருப்பார்கள், ஆனால் பரிதாபத்திற்குரிய நிலைமையில் இருப்பார்கள். சமாதானம் இழந்து வீட்டுக்குள் சண்டை, வெளியே சண்டை, பிள்ளைகளால் சண்டை என்று பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். ஆக ரட்சிப்பின் பாதை என்று வந்துவிட்டால் அது முழுமையான ரட்சிப்பாக இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். இல்லால் மற்றவர்களை பற்றி கவலையே இல்லை. அவர்கள் போய் மன்னிப்பு கேட்க வேண்டியதை, திருப்பி கொடுக்க வேண்டியதெல்லாம். ஆனால் ரட்சிப்பு என்று வரும்போது அதை இப்படித்தான் செய்ய வேண்டும். அதை நாம் ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டும். நீங்களே சிந்தியுங்கள். நான் சொல்வது வேதத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். ஆனால் உங்கள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் வேதத்தில் ஒப்பிட்டு பார்த்து அது சரிதானா என்பதை ஆராய்ந்து அதை செய்யுங்கள். ஆக இப்போது நமக்கு கேட்கப்படும் கேள்வி, இப்படி இந்த வகையில் ரட்சிப்பை பெற்றுதான் நாம் ஊழியத்துக்கு வந்தோமா, பிறருக்கு போதிக்கிறோமா என்பதை ஆராய வேண்டும். இல்லை என்றால் மறு நிமிஷமே போதிகத்தை, போதக ஊழியத்தை விட்டுவிடுங்கள். இப்படி வேதம் வகுத்துள்ள இலக்கணத்தின்படி ரட்சிப்பை பெறாமல் வந்து ஊழியம், போதகம் என செய்பவர்கள் அடுத்ததாக பாலின குற்றங்களிலும் விழுகிறார்கள். எப்பொழுதும் விழுகிறார்கள். சிலது தெரிகிறது, சிலது தெரியவில்லை. இன்னும் நமக்கு அதெல்லாம் தெரிய வரும். இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆக பொருளாசை பாவத்தை பொருளை கொடுத்து ஈடுகட்டி விடலாம். அடுத்தது நாங்கள் விபச்சாரத்தை பற்றி சொல்கிறேன். பொருவா பொருளாசை பாவத்தை பொருளை கொடுத்து ஈடுகட்டி விடலாம். ஆனால் சரீரத்தையும் ஆத்மாவையும் கரைப்படுத்தும் மரணத்துக்கு ஏதுவான பாவமாகிய விபச்சாரத்தை செய்து விட்டோம் என்றால், அதாவது பெண் பெண்ட பொண்டாட்டிக்கு அல்லது புருஷனுக்கோ ஒருவர் துரோகம் செய்து விட்டார், சரீர துரோகம் செய்து விட்டால் அதை எதை கொடுத்து ஈடுகட்ட முடியும், எதை கொடுத்து சரி கட்ட முடியும் என்ற கேள்வி எழுகிறது. அதுவும் பாவம்தான், பொருளாசையும் பாவம்தான், சரீர ஆசையும் பாவம்தான். அந்நிய சரீரத்தை நாடி செல்வது, ஒரே சரீரம், கணவனும் மனைவியும் ஒரே சரீரம் என்பது தேவன் கூறிய இலக்கணம். எனவே நாம் இந்த சரீரத்தை அந்நிய சரீரத்தோடு இணைத்து விட்டோம் என்றால் அந்த விபச்சார குற்றத்திற்காக முதலில் தனது வாழ்க்கை துணையிடமும் அடுத்ததாக விபச்சாரத்தில் இணைந்தவர் வாழ்க்கை துணையிடமும் சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும். இது மிகப்பெரிய சமுதாய பிரச்சனைகளை கூட ஏற்படுத்தி குடும்பத்துக்குள் மிகப்பெரிய பிரளயங்களை ஏற்படுத்தும். ஏன் கொலை, தற்கொலை என்ற அளவுக்கு கூட வர்றதுக்கு வாய்ப்புள்ளது. ஆகவே இந்த ரட்சிப்பை, இந்த விஷயத்தில், இந்த பாவத்திலிருந்து நாம் மீட்பை பெற வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற ஆசை கொண்டோம் என்றால் அதற்காக காத்திருந்து அந்த மன உணர்வை, தூண்டுதலை இறைவனிடமிருந்து பெற்று அதன் பிறகுதான் செய்ய வேண்டும். அவசரப்பட்டு விடக்கூடாது. அதனால் தான் சொன்னேன், ஒவ்வொருவரும் தங்களை பற்றி வேதத்துடன் இணைத்து சிந்தியுங்கள். வேற எந்த போதகர் கூறும் ஊழியம் வார்த்தைகளையும் நீங்கள் கேட்டுத்தான் செய்ய வேண்டும், அப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அவசியம் கிடையாது. உங்களுக்கும் தேவனுக்கும் இடையில் உள்ள உறவு சரியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய போதனை. ஆக அடுத்ததாக திருமணம் செய்யாமல் சிலர் உபச்சாரம் செய்திருப்பார்கள். அவங்களுக்கு யாரும் மன்னிப்பு கேட்க வேண்டும். பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள் என்று வேதவசனம் போதிப்பதால் அப்படிப்பட்டவர்கள் அந்த விபச்சாரத்தில் இணைந்த இணைந்த பெண்ணோ ஆணோ திருமணமாகாதவள் என்ற நிலையில் அல்லது செய்யபவனும் திருமணமாகாத என்ற நிலையில் தங்கள் பெற்றோரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும் அல்லது அவர்களுடைய பெற்றோரிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பது வேதத்தின் அடிப்படையிலான ஒரு உண்மை. இது மிகவும் கடினமான ஒரு காரியம். கடவுளிடம் ஈஸியாக எளிதாக நாம் மன்னிப்பு கேட்டுவிட முடியும். ஏனென்றால் கடவுள் கண்ணுக்கு தெரிய மாட்டார், அவர் எதிர் வந்து நிற்கப் போவதில்லை கண்ணுக்கு தெரிந்து என்பதால் அவரிடம் மன்னிப்பு கேட்பது எளிது. மனிதரிடம், அதுவும் ஒரு ஒருவருக்கு எதிரான செய்த குற்றத்தை, அது இது போன்ற குற்றங்களை எதிரே நின்று மன்னிப்பு கேட்பது மிக கடினம். அதனால் தான் பலரும் தேவனிடத்தில் மட்டும் மன்னிப்பு கேட்பதோடு விட்டுவிட்டு சுய திருப்தியுடன் இருந்து விடுகிறார்கள். இதையும் பலர் போதிக்கிறார்கள். எனவே ஒரு ஆத்மாவை ரட்சிப்பதற்குள்ள போதனை நாம் எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை சரியாக போதிக்க வேண்டும். அதில் நாம் தவறிவிடக்கூடாது. நீதிமொழிகள் ஒரு வசனத்தை, ஒரு காரியத்தை உறுதிப்படுத்துகிறது உறுதிப்படுத்துகிறது. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் நான் வாசிக்கிறேன். அவளிடத்தில் போகிறவர்கள் ஒருவரும் திரும்புகிறதில்லை. அதாவது அவள் யார் என்றால் ஒரு திருமணமானவளை பற்றி முந்திய வசனங்கள் கூறும். அவளிடத்தில் போகிறவர்களில் ஒருவரும் திரும்புகிறதில்லை, ஜீவ பாதைகளில் வந்து சேருகிறதும் இல்லை என்று அந்த வசனம் கூறுகிறது. அதாவது சேர மாட்டான் என்பது சவப்பெட்டியில் அடிக்கும் கடைசி ஆணி போன்ற கருத்து அது. ஆக எவருமே இந்த பாவத்திற்கான மன்னிப்பு கேட்க துணிய மாட்டான் என்பதால் தான் ஜீவ பாதைக்கு அவன் அவனால் வர முடியாது என்று அந்த வசனம் ஆணித்தரமாக கூறுகிறது. ஆனாலும் ரட்சிப்பை நாடி இந்த பாதையில் நான் கண்டிப்பாக வருவேன் என்று ஒருவன் உறுதியோடு நிச்சயமாக தன் உள்ளத்தில் அதை பற்றிய காரியத்தை நிர்ணயித்து கொண்டு தேவனிடத்தில் வந்து அந்த வழியில் வந்து மன்னிப்பு கேட்டான் என்றால் நிச்சயமாக தேவன் அவனை மன்னிப்பார். ஏனென்றால் அவர் அனைத்து பாவங்களையும், ஏன் இரத்தாம்பர சிவப்பான பாவங்களையும் மன்னித்து அவற்றையெல்லாம் வெண்மையாக மாற்றக்கூடியவர், பஞ்சை போல் வெண்மையாக மாற்றக்கூடிய பரிசுத்தமான தேவன் அவர். ஆனால் அதை ஏற்றுக்கொள்வார். ஆனாலும் அவரால் ஏற்கப்பட முடியாத ஒரு பாவி உண்டு. அதை நான் சற்று பின்னால் சொல்கிறேன். ஆக பொருளாசை பாவத்திற்கும் விபச்சார பாவத்திற்கும் எப்படிப்பட்ட மீட்பு ரட்சிப்பு உண்டு என்பது வேதம் கூறும் சரியான உண்மை சத்தியம் இதுதான். இனி இன்னொரு சிந்தனை, விபச்சாரத்தை ஏற்கனவே செய்திருந்து தற்போது பாவ மன்னிப்பை பெற்றவர்களாக கருதி கொள்ளும் ஒவ்வொருவரும் அல்லது ஊழியர் அல்லது போதகர் இந்த பாதையில் தான் வந்து ரட்சிப்பு அடைந்தோமா என்பதை உறுதி செய்து கொண்டு ஊழியத்தை தொடருங்கள். இல்லாவிட்டால் ஊழியத்தை நிறுத்தி கொள்ளுங்கள். நிறுத்தி கொண்டு உண்மையான ரட்சிப்பை நாடுங்கள். ஏனென்றால் அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் அதுபோல உண்மையான ரட்சிப்பை பெறாமல் வந்து ஊழியம் செய்து நீங்கள் இப்பொழுது உணர்வடையும் போது அதை நிறுத்தி கொண்டு மீண்டும் ரட்சிப்பை நாட முடியும். இந்த இந்த ரட்சி உண்மையான ரட்சிப்பை பெறாமல் நீங்கள் செய்த போதகத்தில் ஏகப்பட்ட பொய் இருந்திருக்கும், இல்லாத தீர்க்கதரிசனம் இருந்திருக்கும், வேண்டாத காணிக்கை வாங்கியிருப்போம். இதெல்லாம் பாவமாக நிச்சயமாக இருக்கும். எனவே இது போன்ற பாவங்களை திருப்பி கொடுத்து தீர்க்க வேண்டும். இப்பொழுது நான் சொன்ன வகையில் இதெல்லாம் திருப்பி கொடுத்தோம் என்றால், திருப்பி கொடுத்து மன்னிப்பு கேட்டோம் என்றால் இன்னொரு மன்னிப்பையும் கேட்க வேண்டும். இந்த மாதிரி போதகர்கள் நான் உண்மையான போதகன் அல்ல என்று இவர்கள் ஏற்கனவே பேசிய மேடையில் அதை சொல்லி மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவனும் உங்களை மன்னிப்பதற்கு இறங்கி வந்து உங்கள் அருகில் நிற்பார். இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உண்மையான ரட்சிப்பை பெறாமல், அதனால் ஆவியானவரின் போதைகளும் இல்லா போதனைகளும் இல்லாமல் தன் சுய திறமைகளுக்கு திறமைகளுடன் போதனையை ஒரு தொழிலாக நடத்தி வரும் போலி போதகன் இப்பொழுது தன்னுடைய நிலையை உணர்ந்து கொண்டு மீண்டும் ரட்சிப்பை நாட முடியும். விபச்சார பாவத்திலும் அவன் விழுந்திருந்தான் என்றால் அவன் பாவ நிலையை உணர்ந்து உரியவரிடம் சென்று ஒப்புரவாகி தேவனை வேண்டி மீண்டும் அவன் அந்த ஊழியத்தையோ போதகத்தையோ அவர் கொடுக்கும் அந்த ஊழியத்தை அவன் தொடர முடியும். ஆக இந்த போலி போதகர்களுக்கு வருவதற்கு இன்னொரு வாய்ப்பு, இந்த வாய்ப்பு உள்ளது. இதுதான் வாய்ப்பு, இதுதான் வழி, இதுதான் சத்தியம். அதனால் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்படிதான் வர வேண்டும். இப்படி நாம் உண்மையான ரட்சிப்பை அந்த பாதையில் சென்று அடையவில்லை என்றால் தயவு செய்து போதகத்தை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பது இங்கு தரப்படும் எச்சரிக்கை. சரி, இப்படியெல்லாம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்கு வேதம் ஏதோ வசனம் சொல்லுகிறதா என்று கேட்கும்போது சில இடங்களில் இயேசுவே ஒரு இது காரியத்தை சொல்கிறார். நீங்கள் ஆலயத்தில் வந்து காணிக்கை செலுத்துவதற்கு முன்பு உங்களிடத்தில் குறைபட்டவர்களிடம் சென்று ஒப்புரவாகி விட்டு வா. அதாவது ஒப்புரவு என்பது மன்னிப்பு கேட்பது கொடுப்பது, அந்த மன்னிப்பு கேட்டு விட்டு வா என்று இயேசு கூறினார். அதாவது வேறு பல பாவங்கள், அதாவது சண்டை, அடிபடி போன்றவற்றுக்கு நாம் இன்னொருவரிடம் சென்று மன்னிப்பு கேட்டு விடலாம். ஆனால் சரீர துரோகத்திற்கு என்ன செய்ய முடியும்? குறைவு, அதை அந்த வசனம் கூறுவது குறைவுபட்டவர்களிடம். இந்த சரீர துரோகம் தெரிந்திருந்தால்தானே அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பது சரியான போதனை அல்ல. ஒருவரது வாழ்க்கை துணையுடன் விபச்சாரம் செய்து ஒரே சரீரம் என்ற அளவில் அடுத்தவரின் சரீரத்தையும் கரு கரைப்பிடித்து விட்டோம் என்றால் அவரிடம் மன்னிப்பு கேட்டாக வேண்டும் என்பது கட்டாயம் வந்து விடுகிறது. ஆக ஆலயத்துக்குள் செல்லவும் காணிக்கை செலுத்தவும் இந்த தகுதி வேண்டும் என்பதை ஆராய்ந்து கொள்ளுங்கள். மன்னிப்பை கேட்கலாம் என்கிற போது மன்னிப்பை கொடுக்க வேண்டும் என்பதும் வசனம் வலியுறுத்துகிறது. அதை நாம் கொலோசெயர் மூணு பதிமூணில் படிக்கலாம். அதில் ஒருவர் குற்றத்தை ஒருவர் மன்னியுங்கள், ஒருவரை த ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் அது வலியுறுத்துகிறது. இது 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 போன்ற வாழ்க்கை தான், இது போன்ற வழிதான், பாதைதான், மார்க்கம்தான் கிறிஸ்தவம். இதை மதம் சொல்லாது, மார்க்கம்தான் சொல்லும். கிறிஸ்தவ கிறிஸ்தவ மதத்திற்கும் கிறிஸ்தவ நடத்தைக்கும் சம்மந்தமில்லை. அது வேறு, அது வேறு காணொலியில் நாம் பார்க்கலாம். முதலில் சொல்லியிருந்தேன், தேவன் ஏற்காத ஒரு பாவி உண்டு என்று சொன்னேன். அவர்கள் யார் என்றால் உண்மையான ரட்சிப்பை அடைந்து ஆவியானவரின் போதனையின்படி ஊழியம் செய்து தேவனிடம் ஐக்கியமாக இருந்த நிலையில் சரீர ஆசையினால் தூண்டப்பட்டு விபச்சாரத்தில் விழுந்து விட்டான், விழுந்து விட்டாள் என்றால் இனி அவனுக்கு மீட்பு கிடையாது. இதுதான் மிகப்பெரிய வேதனையான தீர்ப்பு. இது போன்ற பரிசுத்தவான்கள் கூட சில பொய்கள், சிறிய பொய்கள், கோபதாபங்கள், அதில் மூலம் செய்த ஒரு சில பாவங்கள் இருந்தால் அவற்றை நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். சம்மந்தப்பட்ட சென்று நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். அதில் தேவ சிக்ஷையும் இருக்கும். அப்பொழுதுதான் அந்த நிவர்த்தியும் நடக்கும். ஆனால் விபச்சாரம் போன்ற பாவத்தில் விழுந்து விட்டான் என்றால், அதாவது மரணத்துக்கு ஏதுவான பாவம், ஆத்தும மரணம், சரீர மரணம், அதுக்கு ஏதுவான பாவத்தை திரும்பி ரட்சிக்கப்பட்ட நிலையில் பரிசுத்த பரிசுத்தவானாக இருந்த நிலையில் செய்து விழுந்து விட்டான் என்றால் அதற்காக உரியவரிடம் சென்று அவன் ஒப்புரவானாலும் கூட அவனுக்கு இனி மீட்பு அல்லது ரட்சிப்பு என்பது இல்லை. இதை வேதம் சொல்கிறதா என்று கேட்கலாம். ஒன்று யோவான் ஐந்து பதினாறாம் வசனத்தில், மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன், அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். யாருக்கென்றால், அதாவது யாருக்கு இந்த வசனம் பொருந்தும் என்பதை மீண்டும் அந்த வசனத்தில் அந்த பக்தன் வெளிப்படுத்துகிறான். அதாவது யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை செய்தவர்களுக்கே என்று கூறிவிட்டு அவன் தொடர்கிறான், மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன் என்று பக்தன் முடிக்கிறான். அதாவது அப்படி வேண்டினாலும் அவனுக்கு ஜீவன், அதாவது மறுபடியும் மன்னிப்பு கிடைக்காது என்பதை அந்த வசனம் உறுதிப்படுத்துகிறது. இது எவ்வளவு ஒரு ஒரு தாழ்ச்சியான ஒரு காரியம், எப்படி ஒரு தாழ்ச்சியான சம்பவம் நடந்துவிட்டது என்பதை அடுத்தடுத்த வசனங்கள், அடுத்தடுத்த வெவ்வேறு இடங்களில் அதை வேதம் உறுதிப்படுத்துகிறது. பாவ மீட்புக்கான அழைப்பு என்பது அழைப்பு என்பது வேறு. அப்படி மீட்கப்பட்டு பரிசுத்தமாக வாழும் நிலையில் மீண்டும் பாவத்தில், அதாவது மரணத்துக்கு ஏதுவான விபச்சாரம் போன்ற பாவத்தில் விழுந்தால் மீண்டும் பாவ மீட்புக்கான வசனங்கள் இப்படிப்பட்டவர்களுக்கு பொருந்தாது. அதாவது முதல் பாவ அழைப்புக்கான வசனங்கள், பாவியை மீட்கும் அந்த வசனங்களை வைத்து அவர்கள் இது போன்ற வீழ்ச்சி, இது போன்று பரிசுத்த நிலையிலிருந்து வீழ்ந்தவர்களை நாம் அழைக்க முடியாது. மீண்டும் அவர்கள் தங்களை கழுவிக்கொள்ள முடியாது. அதுவையும் வேதம் கூறுகிறது. எதில் என்றால் எபிரேயர் ஆறு ஆறு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கேதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். இவர்களை பற்றி வேதம் இன்னொரு வசனத்தில் எப்படி சொல்கிறது என்றால், ரெண்டு பேதுரு ரெண்டு இருபத்தி ரெண்டு வசனத்தில், கழுவப்பட்டு மீண்டும் சேற்றில் விழுந்த பன்றி கக்கினதை மீண்டும் தின்னப்போய் நாய் என்று மனித இனத்திலிருந்து மிருக இனத்திற்கு அவர்களை வேதம் குறைத்து மதிப்பிட்டு விடுகிறது. இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினால் உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள், அதாவது அந்த வசனம் அப்படி எப்படி சொல்கிறது என்றால், இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலையிலும் கேடுள்ளதாயிருக்கும். அதாவது முன்னிலைமை மனிதன், பின்னிலைமை மிருகம் என்று மாறிவிடுகிறது. இன்னொரு இடத்துல கூட வெளிப்படுத்தலில் நாய்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் பொருளாசைக்காரரும் என்று ஒரு பரலோகத்துக்கு அல்லது தேவ பரிசுத்த இடத்திற்கு போக முடியாத ஒரு சில பட்டியலில் நாய்களும் என்று ஆரம்பிக்கும். அது வந்து நாலு கால் நாய் கிடையாது. இப்படி கக்கினதை மீண்டும் தின்ன போன நாய், அதாவது பரிசுத்தத்திலிருந்து பாவத்தில் விழுந்து மீண்டும் மீட்பு என்ற நிலை கிடைக்காத மனிதனை பற்றி கூறப்பட்ட வார்த்தைகள் அவை. முன்னிலையில் மனிதன், பின்னிலையில் மிருகம் என்று மாறிவிடுகிறது. ஆனால் இப்பொழுது நடக்கும் போதனை என்னவென்றால், இப்படிப்பட்டவனையும் தேவன் மீண்டும் கிருபையால் மீட்டுக் கொள்வார் என்று பலரும் அதை போதிக்கின்றனர். அதற்காக சில வசனங்களையும் துணை சேர்த்துக் கொள்கின்றனர். பாவிக்கென்றும் அவனை மீட்பதற்கென்றும் உள்ள, அதாவது முதலில் உள்ள அழைப்புக்கு, முதலில் உள்ள பாவ அழைப்புக்கு, பாவ மீட்பு அழைப்புக்கு உள்ள வசனங்களையும் அவனுக்கு பொருத்தி அவனையும் தேவன் ஏற்றுக்கொள்வார், எல்லாரையும் தே ஏற்கிற தேவன், அன்புள்ள தேவன், அப்படி இப்படி என்று அதை இப்படிப்பட்ட போதகத்தை, ஒரு தவறான போதகத்தை போதிக்கின்றனர். இது போதனையாளர்களுக்கு விடப்படும் எச்சரிக்கை என்பதை கவனிக்க வேண்டும். பாவிக்கென்று ஒருவனை மீட்பதற்கு உள்ள வசனங்களையும் ரட்சிப்பை அடைந்த பிறகு அவனுக்கு அளிக்கப்பட்டுள்ள வசனங்களையும் பிரித்து பார்க்க வேண்டும். பாவிக்கான அழைப்பு வேறு, பரிசுத்தத்திற்கான அழைப்பு வேறு. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்பதை பாவிக்கான வசனமாக ஏற்க முடியாது. தற்போது சபைகளில் ரட்சிப்பை பற்றிய சரியான போதனைகளை அளிக்கவில்லை என்பதால் தான் பலரும் விபச்சாரம், பொருளாசை போன்ற பாவங்களில் வீழ்ந்து கொண்டிருக்கின்றனர் என்று. எனவே சபைகளும் இதை பற்றி, சபைகளை நடத்துகிறவர்களும் அதன் நிர்வாகிகளும் அதை பற்றி சரியான போதகம் என்ன என்பதை கண்டறிந்து போதியுங்கள். நீங்களும் இந்த கருத்துக்களை பற்றி சிந்தித்து கமெண்ட் செய்யுங்கள். இது போன்ற வேத சத்தியங்களை தொடர்ந்து அறிந்து கொள்ள வேதமும் வியாக்கியானமும் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு மற்றவர்கள் தயவு செய்து இவற்றை பகிருங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.